உங்கள் இதயத்திலே நான் பதிவு செய்கின்றேன். அருமையாக மல்லாரி வாசித்திட, நாதஸ்வர வித்வான்கள் இசை முழங்கிட, ஒளிபெருக்கினுடைய உதவியினாலே இங்கே அருமையாக சிவாச்சாரியார்கள் மகா மந்திரங்களை எல்லாம் முழங்கினார்கள். எங்கே மந்திரங்கள் முழங்கப்பட்டனவோ, எங்கே திருநீறு வழங்கப்பட்டனவோ, எங்கே பக்தர்கள் வழிபாடு நிகழ்த்தினார்களோ அங்கெல்லாம் சகலவிதமான உயர்வுகள் இந்த பூலோகத்திற்கு கிடைக்கும் என்பதனால்தான் கைலாய மலையிலே வீற்றிருந்த பார்வதி சிவபெருமான் நம்முடைய ஆரூருக்கு வந்து ஆரூரா தியாகேசா போற்றி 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 என்று வணங்கி அருள் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். எந்த இடத்திலும் இல்லாத ஒரு பெருமை நம்முடைய திருவாரூருக்கு என்ன பெருமை என்றால், இந்த அம்மையப்பன் என்ற ஊரே பாருங்கள். அம்மை அப்பன் என்று அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே என்று பாடுவார் மாணிக்க வாசக பெருந்தகை. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் ஓனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே என்று மணிவாசகர் உருகி. அதோ கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. சுவாமிகள் குருபகவான் சன்னிதானம் ஆசீர்வாதம்.